ராகுல் காந்தி கோடிக்கணக்கான மக்களை அவமதித்து விட்டார் என்றும் அவரை இந்து மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்களவையில் திங்கட்கிழமை பேசிய காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, பாஜகவினர் உண்மையான இந்துக்களே அல்ல, அவர்கள் வன்முறையாளர்கள் என்று பேசியிருந்தார். அதற்கு பிரதமர் மோடி பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து மக்களவையில் பேசிய அவர், மக்களவையில் நேற்று ராகுல் குழந்தைத்தனமாக நடந்து கொண்டார், குழந்தை போல அழுதார். சிறுபிள்ளைத்தனமான ராகுலின் செயல் அனைத்து வரைமுறைகளையும் கடந்துவிட்டது. குழந்தைத்தனமான புத்திதான் ஒருவரை திடீரென கட்டிப்பிடிக்கும், கண்ணடிக்கும். மக்களிடம் அனுதாபத்தை பெற புதிய நாடகத்தை காங்கிரஸ் அரங்கேற்றியுள்ளது. ராகுல் ஜாமீனில்தான் வெளியில் உள்ளார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து தேர்தல்களிலும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்தான் ராகுல். குழந்தை போல் நடந்து கொள்கிறார் என்பதற்காக ராகுலை மன்னித்து விட முடியாது. மக்களவையில் பொய்யான கருத்துக்களை கூறி சபையை தவறாக வழிநடத்த முயன்றார். குறைந்தபட்ச ஆதார விலை கொடுப்பதில்லை. அக்னிபாதை, இடஒதுக்கீடு, ரஃபேல், LIC, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் பொய்யை மட்டுமே கூறியிருக்கிறது காங்கிரஸ் என்று காங்கிரஸ் கட்சியையும் ராகுல் காந்தியின் செயலையும் பிரதமர் மோடி சாடினார். பின்னர் காங்கிரஸ் கட்சியின் கடந்த கால செயல்பாடுகள் குறித்து பேசிய மோடி, சர்வாதிகாரத்தை மக்கள் மீது வலுக்கட்டாயமாக காங்கிரஸ் திணித்தது. அதிகார பசியால் நாட்டில் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது. ஊடகங்கள் முடக்கப்பட்டன. அரசமைப்பு ஒடுக்கப்பட்டது. அம்பேத்கரின் அரசியல் வாழ்க்கையை முடக்க நேரு முழு முயற்சியை மேற்கொண்டார். பட்டியல் சமூக மக்களுக்கு காங்கிரஸ் அநீதி இழைத்ததால் தான் நேரு அமைச்சரவையிலிருந்து அம்பேத்கர் விலகினார் என்று பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். பின்னர் திமுகவின் சனாதன ஒழிப்பு பேச்சை குறிப்பிட்ட பிரதமர் மோடி, காங்கிரசின் கூட்டணி கட்சியான திமுக சனாதன தர்மத்தை அவமதித்தது. சனாதனத்தை டெங்கு, மலேரியா நோய்களுடன் ஒப்பிட்டனர். கூட்டாளிகள் சனாதனத்தை ஒழிப்பது பற்றி பேசிய பொழுது காங்கிரஸ் கட்சி கைத்தட்டியது. இது ஒருபுறம் இருக்க, தனது பேச்சின் மூலம் நாட்டின் கோடிக்கணக்கான இந்துக்களை ராகுல் அவமதித்தார். 100 ஆண்டுகள் ஆனாலும் காங்கிரஸ் கட்சியை இந்து மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று பிரதமர் பேசினார். மேலும் சிறுபிள்ளை புத்தியுடன் இருப்பவர்களுக்கும் நல்ல புத்தி தர வேண்டும் என கடவுளை வேண்டுகிறேன் என்றும் தனது பேச்சில் ராகுல் காந்தியை பிரதமர் மோடி கேலி செய்துள்ளார்.